சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் பயனர்களின் மொபைல் எண், IP address போன்ற விவரங்கள் அரசுக்கு பகிரப்படும் என டெலிகிராம் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி Pavel Durov அறிவித்துள்ளார். சட்டவிரோத குற்றச்செயல்களுக்கு துணை போவதாகவும் பயனர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாப்பதாகவும் டெலிகிராம் நிறுவனம் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதன் அடிப்படையில் சென்ற மாதம் பவேல் துரோவை பிரான்ஸ் அரசு கைது செய்தது. இந்த வழக்கில் அவர் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்தார். இந்நிலையில் டெலகிராமில் சில மாற்றங்களை Pavel Durov அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், டெலிகிராம் பயனர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக அரசு விசாரணை அமைப்புகள் சந்தேகித்து பயனர்களின் விவரங்களை கேட்டால் அந்த விவரங்கள் பகிரப்படும். இந்த திருத்தங்களை அமலுக்கு கொண்டு வரும் விதமாக செயலியில் மாற்றம் செய்ய இருக்கிறோம். இதன் மூலம் டெலிகிராம் தளத்தில் பயனர்கள் சட்ட விரோதமானவற்றை தேடுவது தடுக்கப்படும். டெலிகிராம் தளத்தின் சர்ச் பார் நண்பர்கள் மற்றும் செய்திகளை கண்டறியும் நோக்கில் இயங்குகிறது. இதில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இருக்கிறோம். இதன் மூலம் போதைப்பொருள், சிறார் ஆபாச படங்கள் போன்றவற்றை தேடவோ பார்க்கவோ முடியாது என்று Pavel Durov அறிவித்துள்ளார்.